தொடர்ந்து வெப்பமான சூழ்நிலை நிலவுவதை தான் வெப்ப அலை என்று குறிப்பிடுகிறார்கள். இது பலருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடியது என்பதால் சில பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றுவது நல்லது. வெப்ப அலை தாக்குதல்களிலிருந்து தப்பி பாதுகாப்பாக இருக்க மருத்துவர்கள் சில அறிவுரைகளை வழங்கியுள்ளனர். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் இந்த வெப்பத்திலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளனர். இந்த வெப்ப அலை தாக்குதலிலிருந்து தப்பிக்க கர்ப்பிணி பெண்கள் காலை மாலை என 2 முறை குளிக்க வேண்டும். பருத்தி ஆடைகள் அணிவதோடு வெயில் நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். வெப்ப அலை தாக்குதல் காரணமாக உடலில் நீர்ச்சத்து குறைய அதிக வாய்ப்புள்ளதால் வழக்கத்தினை விட அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். நீர்ச்சத்து அதிகமுள்ள காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகளவில் உட்கொள்வது சிறந்தது. பச்சிளம் குழந்தைக்கு பாலூட்டும் தாய்மார்களும் சத்தான உணவுகள், அதிகளவு தண்ணீர் உள்ளிட்டவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களும் வெயிலில் வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வெயில் நேரத்தில் வெளியில் சென்று விளையாடுவதை தடுக்க வேண்டும். அதேபோல் வெயில் தாக்குதலால் ஏற்படும் அபாயங்கள் குறித்து அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை காலை மாலை என குளிக்க வைப்பதன் மூலம் சன் ஸ்ட்ரோக், வியர்குரு போன்ற சரும பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். குழந்தைகளை எப்பொழுதும் நீரேற்றத்துடன் வைத்துக்கொள்ள அவர்களுக்கு பாட்டிலில் அளந்து குடிநீரை அவ்வப்போது கொடுப்பது மிகவும் முக்கியம். வெயில் காலத்தில் ஏசி, ஏர் கூலர் போன்றவைகளை பயன்படுத்துவதில் தவறு இல்லை. ஆனால் அதனை சரியான முறையில் நன்றாக சுத்தம் செய்து பயன்படுத்த வேண்டும். வெளிக்காற்று உள்ளே வர காலை மாலை நேரங்களில் ஜன்னலை திறந்து வைத்தல் மிகவும் முக்கியம்.